Hi friends, good afternoon. Welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து மத்தியானத்தில் ஒரு அப்டேட்டு என்னென்னா, நம்மளோட பாரிஜாத பூக்கள் அழகாக பூத்திருக்கு ஃபார்மில். அப்படியே எப்படி நான் என்னோடய ஃபார்ம் க்ளீனாக நான் வச்சுருக்கேனா இல்லையான்றதையும் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அப்படியே நீட்டு புடலங்காவோட அப்டேட்டு, அப்புறம் நம்மளோட உருளைக்கிழங்கு செடியோட அப்டேட்டு அதுவும் கொஞ்சம் இருக்குது. அப்படியே கூடவே ஒரு குட்டி அறுவடையும் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். இன்றைக்கி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம்லாம் தொடப்பம் போட்டு அழகாக பெருக்கிட்டே இருக்கிறதுனால இப்போது களைச்செடிகள் அந்த அளவுக்கு வர்றது கிடையாது. ஸோ அங்கங்கே பார்க்குற புல்லையும் நாங்கள் வந்து கையால் பிடுங்கியோ செதுக்கியோ எடுத்துடுறோம். அதனால் இப்போது ஃபார்ம் ஹவுஸ் வந்து நல்லா நீட்டாக இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட வரிப்புடலை, பச்சை வரிப்புடலை நல்லா நீட்டாக காய்க்கக்கூடியது. இது 2 காய் காய்ச்சிருக்கு, அது ஒரு காய் அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வரிப்புடலை, கோடு இருக்கும் இந்த புடலையில். இதுவும் ஒரு காய் காய்ச்சிருக்குது. அப்புறம் குட்டை புடலை. இந்த சாமந்தியை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படியே நிறைய பேர் வந்து திரளி இலையும் பட்டை பிரிஞ்சி இலையும் என்ன வித்தியாசம் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் அடுத்த ஒரு வீடியோவை தனித்தனியாகவே உங்கள் எல்லாருக்குமே அந்த செடியை போஸ்ட் பண்ணுறேன். இது நம்மளோட உருளைக்கிழங்கோட செடி தான். நிறைய வாட்டி நட்டு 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 அது ஃபெயிலியர் தான். ஸோ இந்த வாட்டி தரையில் நட்டுருக்கிறேன், பார்க்கலாம். கூடவே நம்ம மயிலோவும் விடமாட்றான். என்ன பண்ணுறாப்புலன்னா, அது உருளைக்கிழங்கு அழுவுன நாற்றம் வந்த உடனே அதை மண்ணை நோண்டி எடுத்துடுறாப்புல. அதனால் நான் கோகோ பீட்டு மேலே போட்டு வச்சுருக்கேன், தேங்காய் நாரெல்லாம். ஸோ இந்த வாட்டி ஓரளவுக்கு உருளைக்கிழங்கு செடி நல்லா வருது. அப்படியே கோவக்காவும் நல்லா அழகாக இப்போது நமக்கு காய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்னமெண்ட் ஃப்ளவர். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கார்டனில் அங்கங்கே நடுவில் நடுவில் வந்து கொஞ்சம் பூக்கள் செடி வச்சுருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பீஸ் அட்ராக்டிவாக நிறைய பீஸ் பட்டர்ஃப்ளைஸ் எல்லாம் வரும்ன்றதுக்காக. இதுதான் நம்மளோட அறுவடை. கொஞ்சம் விதை காராமணி, காராமணி, கொய்யாப்பழம், அப்புறம் கொஞ்சம் பூக்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட அல்டிமேட் ஸ்டார் தாங்க நுரை பீர்க்கன். போதோண்டா போதோண்டா அப்படின்ற அளவுக்கு காய்ச்சிருச்சிங்க நுரை பீர்க்கன். ஆனாலும் இன்னமும் காய்ச்சிட்டு தான் இருக்குது. Thank God. So நம்ம நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணலாம். எல்லாருமே சாப்பிட்டவங்க எல்லாருமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொன்னாங்க. இந்த நாள் இனிய நாளாகாமல் இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன். Have a nice day.